அன்பார்ந்த Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் யதார்த்த ஜோதிடர் சிவஸ்ரீ உமையர்தங்கம் குருக்கள். அன்பார்ந்த மீன ராசி அன்பர்களே, இந்த மீன ராசி அன்பர்களை பொறுத்தளவில் சிறப்பா செயல்படக்கூடியவங்க, சுறுசுறுப்பா செயல்படக்கூடியவங்க. அவங்களோட ராசினுடைய சிம்பிள் பார்த்தீங்கன்னா மீன், இரட்டை மீன் வடிவிலான ஒரு பட்சின்னு சொல்லலாம். இரட்டை மீன் வந்து மீன்கிறது ஒரு ராசியானதுன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ராசியினுடைய அதிபதி யாருன்னா குரு பகவான். இந்த ராசியில தான் சுக்கிரன் உச்சமாகிறார். 12 ராசிகளிலே உச்ச வீடு என்றால் சுக்கிரனுக்கு உச்ச வீடு. அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் 3ற்கும் 8க்கும் உடைய சுக்கிர பகவான் 7இல் நீச்சபங்க ராஜயோகம் பரிவர்த்தனை யோகத்திலே புதனோட வீட்டுல சுக்கிரன், சுக்கிரனோட வீட்டுல புதன் பரிவர்த்தனை யோகம் பெற்று கிட்டத்தட்ட 7ஆம் பார்வையாக ராசியை பார்க்கிறார். ராசியை பார்ப்பது மிகவும் ஒரு அனுகூலமான பலன் என்று சொல்லலாம். கிட்டத்தட்ட மீனராசி அன்பர்களே, 3க்கும் 8க்கும் உடைய சுக்கிர பகவான் 7இல் 7ஆம் பார்வையாக பார்ப்பது அனுகூலமான பலன், யோக பலன் என்றே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிற தம்பதியினருக்கு திருமணத்திற்காக ஏற்பாடு செய்து சில தடைப்பட்டு நிற்கின்ற ஹோல்ட் பண்ணி, அதாவது நிறுத்தி வச்சிருப்பாங்க சில கல்யாணத்தெல்லாம் பேசிட்டு, அதெல்லாம் வந்து உடனடியாக நடக்கும். திருமண வயதில் உள்ள அன்பர்களுக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இருபாலருக்கும் நிச்சயமாக கூடிய விரைவில் திருமணம் நடக்கப்படுகிறது. ஏன்னா களத்திரத்திலே வந்து சுக்கிரன் உட்கார்ந்திருக்கார். 7ஆம் பார்வையாக சுக்கிரன் இருப்பது, சுக்கிரன் வந்து அமர்வது மிகவும் சிறப்பு. 7இலே சுக்கிரன் நீசம் பெறுவது, நீசம் பெறலாம், ஆனால் புதன் பரிவர்த்தனை யோகம் பெற்று இருப்பது உங்களுக்கு மிகவும் சிறப்பு. நல்ல அழகான மனைவிகள் வந்து அமைவாங்க, அழகான கணவன் வந்து அமைவாங்க, திருமணம் நிச்சயமாக நடக்கும். மீனராசி என்பவர்களை ஏற்கனவே ஜென்மசனியிலே வந்து சுபவிரயம் செய்து கொள்ளலாம். ஏனால் குருவோட வீட்டில் சுக்கிரனுடைய அந்த ஜென்மசனியாக இருந்தாலும் உங்களுக்கு ஒன்று செய்யாது, அவ்வளவு பெரிய பாதிப்பு உங்களுக்கு இருக்காது. உங்களுக்கு செலவுகள் இருக்கும், வருமானம் வரும். செலவுகள் இருந்தாலும் வருமானம் வரும். அந்த வருமானத்தை கொண்டு வீட்டிலே நல்லதொரு காரியங்கள் செய்து கொள்ளுங்கள். வீட்டிலே திருமணம் நடக்கும், கெட்டி மேளம் கொட்டும், வீட்டிலே மங்கள ஒலி கேட்கும், மங்கள சத்தம் கேட்கும். ராசியிலிருந்து 4ஆம் இடத்திலே குரு, 6ஆம் இடத்திலே கேது, அதே போல 12இல் ராகு, ஜென்மத்தில் சனி. இதுதான் உங்களுக்கு கிரக அமைப்பு. தற்கால கிரக அமைப்புன்னா அதான். 7இல் வந்து உங்களுக்கு சுக்கிரன் வந்து அமர்கிறார். அதே போல 8இல் புதனும் செவ்வாயும் சேர்ந்திருக்கிறார். 8இல் செவ்வாய் அமர்வது, சுக்கிரனுடைய வீட்டில் செவ்வாய் அமர்வது மிகவும் யோக பலன். 8ல செவ்வாய் அமைகிறதுலாம் யாருக்கும் கிடைக்காது. சில விற்க முடியாத வீட்டெல்லாம் வித்துருவீங்க. வீடு விற்கிறது பூரா அதான், வீடு அடமானத்துல இருக்கிறது பூரா மீட்டுருவீங்க. சில வீடு வந்து அடமானத்துல கூட வைக்க முடியாது, இந்த வீடை வேணாமாங்க, ஆனா அதை அடமானத்துக்கு போய் அதுல இருந்து அடுத்த புரோக்கர்ட்ட விற்று வேற வீடு வாங்கிடுவீங்க. இந்த பகுதியில இருந்து வேற ஒரு பகுதிக்கு வீடு கட்டி போகணும்னு நினைக்கிறவங்க நிச்சயமாக வீடு கட்டி போவீங்க. அந்த அனுகூலமான பலன்லாம் கிடைக்கும்.
திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண யோக பலன் நிச்சயமாக இருக்கிறது. அருமையான யோக பலன். புரோக்கர்ஸ் எல்லாம் நல்ல நல்ல பொண்ணெல்லாம் கொண்டாந்து கொடுப்பாங்க. எல்லாத்தையும் பிரட்டிக்கிட்டு இருக்கக்கூடாது. 4 போட்டா பார்த்து 5 படம் பார்த்து இதை ஒரு படத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த காலகட்டத்தில் இளைஞர்களுக்கு மாணவ மாணவியர்களுக்கு கல்வியிலே சிறந்து விழக்கூடிய யோகங்க. தாயுடன் இருந்து வந்த மனக்கசப்பு நீங்கும். தாயிட்ட அடிக்கடி சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க, அப்பாட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்துல ரொம்ப குறைஞ்சிரும். நட்பு வட்டாரம் கூடும், நண்பர்கள் வந்து சேருவாங்க. இந்த காலத்துல நண்பர்கள் வந்தாலும் கவனமா இருக்கணும், ஏமாந்துடக்கூடாது. இந்த காலகட்டம் பூரா வந்து ஜென்மசனியில ஏமாறுறதா நடக்கும். ஏமாற்றம் நிச்சயமா நடக்கும், ஏமாறக்கூடாது, கவனமா இருக்கணும். ஏமாத்துறவங்க நிறைய பேர் வரத்தான் செய்வாங்க, ஆனா ஏமாறக்கூடாது. மற்றவர்களுக்கு உதவி செய்வதனால் உங்களுக்கு உபத்திரம் வந்து சேர்கிறது. ஜாமீன் கையெழுத்து போடக்கூடாது. சொந்தக்காரங்க தானே, நம்ம தெரிஞ்சவங்க தானே, 30 வருஷமா 40 வருஷமா பழகிட்டோமே அப்படின்னு நினைச்சு ஜாமீன் கையெழுத்து போட்டுறவே கூடாது, மாட்டிக்கிறவங்க. ஏன்னா உங்களுடைய ராசி அப்படி இருக்குது, கையெழுத்து போட்டா மாட்டிக்கிறவங்க. ஏன்னா அந்த கிரகத்தினுடைய செயல்பாடு, கிரகத்தினுடைய பெயர்ச்சி உங்களுக்கு அந்த வேலையை தான் செய்யும். சுப செலவுகள் பண்ணிக்கிறோம். ஆலயம் சென்று வாருங்க, பெரிய பெரிய புண்ணிய ஸ்தலத்துக்கு போயிட்டு வாருங்க. இந்த காலகட்டத்துல புண்ணிய ஸ்தலத்துக்கு போங்க. விநாயகர் வழிபாடு தினந்தோறும் செய்யணும். விநாயகரை கைதொழுதால் வினைகள் வேரோடு நீங்கிவிடும் என்ற ஐதீகம் சாஸ்திரம் சொல்லுது. மற்ற தெய்வத்தெல்லாம் வழிபட்டா வந்து வினைகள் தீரும், ஆனால் விநாயகரை வழிபட்டால் வினைகள் வேரோடு தீர்ந்து விடுவதாக ஐதீகம் கூறுகிறது. படிப்புகள்லாம் மேம்படும். சில தரிசு நிலத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்வாங்க தெரியுமா? தரிசு நிலத்துல இருக்கிறவங்க எல்லாம் என்ன செய்யறதுன்னு தெரியாம இருப்பாங்க. அந்த நேரத்துல விவசாயம் பண்ணிக்கிறாங்க. ஏழுங்கிறது விவசாயத்தையும் குறிக்கும். விவசாயம் சார்ந்த தொழில்கள் நடைபெறும். விவசாயத்திற்கு மதிப்பு ஏற்படும். அடுத்து வரப்போற நாட்களில் வந்து மழை காலம், அதிகமான மழைப்பொழிவு ஏற்படும். அரசுக்கு நெருக்கடி வந்து சேரும். நல்லா குறிச்சு, அரசுக்கு நெருக்கடி வந்து சேரும், சமாளிக்கணும். மீனராசி என்பவர்கள்ட்ட வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இப்ப பொய் சொல்றவங்க தான் வந்து நிற்பாங்க, திருட்டுத்தனம் பண்றவங்க தான் வந்து சேருவாங்க. அப்பெல்லாம் வந்து ரொம்ப கவனமா இருக்கணும். வீட்டுக்குள்ள வந்து யார அந்நியர்களை உள்ள சேர்க்கணும், உள்ள சேர்க்கக்கூடாதுங்கிறத நீங்க முடிவு பண்ணணும். பிள்ளைகளுடைய நட்பு வட்டாரம் சரி இருக்காது, அதை கவனமா பார்க்கணும். பிள்ளைகளை பார்க்கணும், எங்க போறாங்க எங்க வராங்கன்னு. பிள்ளைகள்கிட்ட பேச்சை குறைச்சிக்கணும், செயல்பாட்டை தான் கூட்டணும். வீட்லயும் சரி, நீங்க மீனராசி என்பவர்களை பொறுத்தவரை பேச்சை குறைக்கணும். ராசினுடைய அதிபதி 4ல் இருந்து 4ஆம் பார்வையாக சூரியனையும் சுக்கிரனையும் பார்க்கிறார். அது நல்ல ஒரு யோக பலன், அருமையான யோக பலன் உங்களுக்கு கிடைக்க போயிட்டு.
தண்ணீர் சம்பந்தப்பட்ட தொழில் பார்க்குறவங்க, இந்த சாயப்பட்டறை வச்சிருக்கிறவங்க, அதே போல வந்து இந்த ஆடிட்டோரியம், நிர்வாகம், குமாஸ்தா வேலை பார்க்குறவங்க, இவங்களுக்கெல்லாம் யோக பலன்னு சொல்லுவாங்க. யோக பலன். எழுத்தாளர்கள், தட்டச்சு பண்றவங்க, இந்த பெரிய பெரிய அலுவலகங்களை தட்டச்சு பண்றவங்க ப்ரொமோஷனே கிடைக்காது. இருந்த வீட்டுல இருந்து அப்படியே உட்காந்துருப்பாங்க. ஆனா இப்போ ப்ரொமோஷன் கிடைக்கும். நீங்க அதிகாரிகிட்ட பேசணும். அதிகாரிகிட்ட பேசினா உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். வாய்மையே வெல்லும் தான். பேசணும், அளவா பேசணும், ரொம்ப பேசக்கூடாது, அளவாவே பேசணும். எதை பேசணும் எதை பேசக்கூடாதுங்கிறத நீங்க முடிவு பண்ணணும். மீனராசி அன்பர்களை பொறுத்தளவுல உழைப்பாளிகள், சுறுசுறுப்பானவர்கள், ஆனால் ஏமாற்றத்துக்கும் பேர் போனவர்கள். ஏமாறக்கூடாது, கவனமா இருக்கணும். வாழ்க்கையில எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியும் கவனமாக எடுத்து வைக்க வேண்டும். சுற்றுச்சூழல்லாம் இருக்கிறவங்களுக்கு சுற்று அக்கம் பக்கத்தினர் இருந்து சில பேர் பகையாளிகள் வருவாங்க, பகைச்சுக்கிடுவாங்க. அதெல்லாம் நீங்க பொருட்படுத்தக்கூடாது. பிறர் சொல்லை பொருட்படுத்தாது வாழ்ந்தால் வெற்றி பெறலாம். பிறர் சொல்லை பொருட்படுத்தவே கூடாது. இந்த ஏழரை சனி காலத்துல என்னென்ன நடக்கணும்னு சொல்றேன். பணம் பொருள் குறையும். அந்நியர்களுடைய பக்கம் பக்கத்துல உள்ளவங்களே புறம் பேசுவாங்க. இங்கிட்டு இருக்கிற வாங்கி இங்கிட்டு சொல்லுவாங்க. நீங்க ஒண்ணுன்னு சொல்லுவீங்க, ரெண்டுன்னு போய் முடியும். யாருக்கிட்டையும் பார்த்து பேசணும், கவனமா பேசணும். பேச்சுல வந்து குறைச்சிக்கணும். அளவா பேசினா மிகவும் நல்லது. அது உங்களுக்கு நல்ல யோக பலனை தான் கொடுக்கும். அனுகூலமான பலன் கிடைக்கும் உங்களுக்கு. சுற்றத்தார்கள் உங்களோட வந்து சேருவாங்க. சுற்றத்தார்களுடைய நட்பு வட்டாரம் கிடைக்கும். ஆனால் நீங்க வந்து இக்கட்டான சூழ்நிலை இருக்கும்போது யாரு கொடுத்து உதவ வர்றார்களோ அவர்கள் தான் உங்களுக்கு மிக முக்கியமான உறவினர். இறைவனே அனுப்பி வைத்த ஒரு சீடர்கள் போல இருப்பாங்க உங்களுக்கு. அப்படித்தான் கிடைக்கும் புதுசு புதுசா. இப்பெல்லாம் வந்து நிறைய பேர் நல்ல நட்பு வட்டாரம் மாதிரி பேசி ஏமாத்துற ஆள்கள்லாம் இருக்கு. அதையும் கவனமா பார்த்துக்கணும். கவனத்தை சிதற விடக்கூடாது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப கவனமா இருக்கும். வண்டி சாலையில ஓட்டும் போது கவனமா இருக்கணும், யாரும் பேச்சு கொடுக்கக்கூடாது. அதாங்க ரொம்ப கவனம். எனவே வந்து கும்பராசி என்பவர்களுடைய ராசியினுடைய நட்சத்திரம் வந்து ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திர அதிபதி புதன், உத்திரட்டாதி நட்சத்திர அதிபதி சனி, புரட்டா நட்சத்திர அதிபதி குரு பகவான். இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சிறப்பான யோக பலன். நட்சத்திர அதிபதி புதன் பகவான் எட்டிலே செவ்வாயோட சேர்ந்து இருப்பது மிகப்பெரிய ஒரு யோக பலன். திரிகோணஸ்தானத்திலே இருக்கிறது, எட்டிலே இருப்பது திரிகோணஸ்தானம். திரிகோணஸ்தானத்துடைய பார்வை ரொம்ப சிறப்பு. அதேபோல உத்திரட்டாதி நட்சத்திர அதிபதி ராசியிலே சனி பகவான் இருக்கிறார். 12 கூடிய சனி ராசியிலே இருப்பது மிகவும் அது யாருக்கும் அது நல்லதுன்னு சொல்லிட முடியாது. அதே நேரத்துல கெட்டது நடக்காது. ஏன்னா அது குருவோட வீட்டுல சனி பகவானுடைய ஆதிக்கம் அவ்வளவா பொருந்தாது. அதே புரட்டா நட்சத்திர அதிபதி குரு பகவான் ராசியிலிருந்து நாலாம் பார்வையாக இருக்கிறார். இந்த மாச இறுதியில வந்து கும்பத்திலே போய் கடகத்திலே போய் உச்சமாகிறார். உச்சம் பெற்ற குரு மீண்டும் வந்து மிதுனத்திலே அமர்கிறார். அது நல்லா உங்களுக்கு யோக பலன் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. சரியான யோக பலன் சரியான நேரத்திலே சரியான விஷயங்கள் நடந்தே தீரும்.